வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் காந்தி நகரில் மாபெரும் பொதுக்கூட்டம் நல உதவிகள். சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் மீ வே கருணாகரன் தலைமையில் வீரபாண்டி நகர் கிளை பொறுப்பாளர் நா மணிகண்டன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் செங்குன்றம் அருகே காந்திநகர் போலீஸ் பூத் எதிரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிளை செயலாளர்கள் ஏ தங்கமாரியப்பன், நா Loganathan, G Mohanraj, K Kannan, T Babu, R P Ganesan, S K R Naseem, S K Nagarajan, T Bala ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள்.
யானை பலம் கொண்டவனே, போருக்கு களம் கண்டு புகவாங்கி நின்றவனே, தேருக்கு பெயர் போன திருவாரூர் நகரத்தில் சீருக்கு வழிகோல செந்தமிழாய் பிறந்தவனே, சோறு வடித்த கஞ்சி ஆறு போல பழந்திருக்கும் சோழ
சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவர் ஏ காசி முகமது, துணை செயலாளர்கள் கே எம் துரைவேல், ப ஸ்ரீனிவாசன், கி வீரம்மாள், பொருளாளர் சே அரசு, மாவட்ட பிரதிநிதிகள் ரா விஜயன், ப சேகர், பொன் கோதண்டன், நல்லூர் ஊராட்சி கிளை செயலாளர்கள் மு ஸ்ரீனிவாசன், ஆசா அம்மா, க செல்வகுமார், ரா கிருஷ்ணமூர்த்தி, சி பழனி, எஸ் ராஜேஷ்குமார், மு Shanmugam, M Ravi, K Shankar, P Amsa, கோ செந்தில்குமார், சங்கர், எஸ் பெரியசாமி, ஜே மாரி, க சிவா, கே மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
யானை பலம் கொண்டவனே, போருக்கு களம் கண்டு புகவாங்கி நின்றவனே, தேருக்கு பெயர் போன திருவாரூர் நகரத்தில் சீருக்கு வழிகோல செந்தமிழாய் பிறந்தவனே, சோறு வடித்த கஞ்சி ஆறு போல பழந்திருக்கும் சோழ.
இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ மற்றும் தலைமை கழக பேச்சாளர் முரசொலி மூர்த்தி ஆகியோர் திராவிட மாடல் அரசின் பல்வேறு திட்டங்களையும், மகளிர் விடியல் பேருந்து பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி போன்ற அரசின் பல்வேறு சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியின் முன்னதாக பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய இளைஞர்கள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், மகளிர் என திரளானோர் கலந்து கொண்டனர்.